இப்போ மாம்பழம் சீசன் தொடங்கியாச்சு. ஸோ எல்லா டைப்ஸ் ஆஃப் மாம்பழத்தையும் இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய பேர் மாம்பழங்களை வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். அதே போல் மாங்காயும் தான். நிறைய பேர் மாங்காய் வாங்கி ஊறுகாய் போடுறது, குழம்புக்கு பயன்படுத்துறதெல்லாம் இந்த டைமில் யூஸ் பண்ணிக்குவாங்க. மாம்பழம், மாங்காய் இதில் எதை சாப்பிடலாம்? நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? கண்டிப்பாக மாம்பழத்தை தான். பட் பழுத்த மாம்பழங்களை விட மாங்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கிறவங்க உணவில் மாங்காயை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். பழுத்த மாம்பழங்களை பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளின் அளவு அதிகமாக இருக்கிறதால அதிக நன்மை தரும். அதனால் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சார்ந்த குறைபாடு கொண்டவர்கள் மாம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடலாம். மாங்காய் மற்றும் மாம்பழம் ரெண்டுத்துலையுமே நார்ச்சத்து இருக்குது. ஆனாலும் பாருங்க, செரிமான ஆரோக்கியத்திற்கு வலு சேர்க்கும் தன்மை மாங்காயில தான் அதிகமாக இருக்குது. அதனால் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக மாங்காவை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வேணும், நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மாம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் இந்த சீசனில் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் நமக்கு இந்த சீசனரி ஃபுட் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிறது நல்லதான். மாங்காய், மாம்பழம் ரெண்டுமே உடம்புக்கு நன்மை சேர்க்கும் ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்குது. ஆனாலும் கூட பாருங்கள், நீரிழிவு உள்ளிட்ட இணை நோய் கொண்டவர்கள் மருத்துவர்களின் பரிந்துரையின்படி இதெல்லாத்தையும் நீங்கள் கண்டினியூ பண்ணுறது நல்லது. ஒன்ஸ் டாக்டர் வேண்டாம், இதெல்லாம் லிமிட்டாக சாப்பிடுங்கனாலும் அதையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். Because நமக்கு டயபெட்டிக் இருக்குது, இல்லை மற்ற பிரச்சனை இருக்குன்னும் போது அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். மாம்பழம், மாங்காய் இதெல்லாம் எல்லா நாட்களையும் ஈஸியாக சீப்பாக கிடைக்கிறதில்ல. இதெல்லாமே ஒரு சீசனில் தான் கிடைக்கும் நமக்கு. ஸோ சீசன் வரும்போது இப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு பலனை சேர்த்துக்கிறது நல்லது. ஆனால் இயற்கையாகவே மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மாங்காய்களை நம்ம சாப்பிடணும். ரசாயனம் கலந்த கல் போட்டு பழுக்க வைத்திருக்கக்கூடிய மாம்பழங்கள், மாங்காய்களை நம்ம சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. இது மாம்பழத்துக்கும் மாங்காய்க்கும் மட்டுமல்ல, எந்த பொருட்களுமே செயற்கையான முறையில் பழுக்க வச்சதை நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நம்ம உடம்புக்கு நல்லது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.